om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே ஆசீர்வதிச்சு உன் அப்பன் murugan இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீ மனசார நம்பிக்கையோட இதை தொட்டதின் பலனாக நீ விரும்பியது எல்லாமே இப்போது உன் வாழ்க்கையில வரிசையாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது என் செல்வமே. இனிமே நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் மிகச் சிறப்பாக அமையும்படி என் அருளை பரிபூரணமாக உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். என்ன நடக்கணும் நீ மனசார நினச்சி தினமும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கியோ அதை தான் உன் விருப்பத்துக்கு ஏற்றாற் போலவே உன் கைகளில் தருவதற்காக இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொன்னேன். இனிமே நீ எதை பார்த்தெல்லாம் பயந்துகிட்டு இருக்கியோ, எதை நினச்செல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது அனைத்தையுமே நான் முடிவுக்கு கொண்டு வந்து முற்றுப்புள்ளி வச்சிடுறேன் என் செல்வமே. உனக்கு துணிவே துணையாக இருக்கட்டும். உன் அப்பன் முருகனும் நானும் என் வேலும் கூட உனக்கு துணையாக இருந்து நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றியை தரப்போகிறோம். இப்போது நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றியை முழுவதுமாக பெறுவதற்கு ஏற்றாற் போல நான் உனக்கு துணையா உறுதுணையா உன் பக்கத்திலேயே இருக்க போறேன். உன் கடமைகளை நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் பொறுப்புகளையும் நீ மறக்காம சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா அது பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுமா என்ன? அது தெரியாம மற்றவங்க உன்னை குறை சொல்வது என்பது இயல்பான ஒரு விஷயந்தான். யார் என்ன சொன்னாலும் அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றம் தடைப்படாம நீ தான் கவனமா இருந்துக்கணும். உன் அப்பன் murugan என்னை நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில சில வேதனைகள் தாங்க முடியாததாக இருக்குன்னு எனக்கு தெரியும். என் மேல பாரத்தை போட்டுட்டு கர்ம வினைகளை அனுபவித்து தீர்க்க போராடிக்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உனக்கான ஆறுதல் கிடைக்கும்படியும் உன் வேதனைகளெல்லாம் தீர்ந்து நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்வதற்காக தான் என்னுடைய இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொன்னேன். இதை தொட்ட உன் கைகளில் அதிர்ஷ்டம் அப்படியே அள்ளிக்கிட்டு வந்து சேரப்போகுது. நீ என்கிட்ட வந்து கேட்டாலும் சரி, கேட்கலைனாலும் சரி, வேண்டுதல் வச்சாலும் சரி, அல்லது வேண்டாவிட்டாலும் சரி, உன் துன்பங்களையெல்லாம் அறிந்து அதற்கான தீர்வை தருபவனாகத்தான் நான் எப்போதும் இருக்கேன். நீ ஒருபோதும் கவலைப்படாதே என் செல்வமே.
நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையின் மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லபடியாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதனால நீ இதே போல எப்பவுமே என் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளையாக இரு. உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே உன் மனசை காயப்படுத்தும் விதத்தில் நடந்துக்கிறாங்களே நினச்சி கவலைப்படாத. யாராவது உன் மனசு காயப்படும்படி செஞ்சாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக நான் இருப்பேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல எவ்வளவு வேதனைகள் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைப்பதை பார்த்துட்டு தானே அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் வாழ்க்கை முறையை மாற்றி திருத்துவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்த வேண்டிய வேலை என்னுடையது. இனிமே இருட்டை பார்த்து பயப்பட வேணாம். வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் இணைஞ்சதுதான். இன்பத்தை மட்டுமே வாழ்நாள் முழுவதும் அனுபவிச்சவங்களும் கிடையாது, துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு கஷ்டப்பட்டவங்களும் கிடையாது. கஷ்டமான காலத்துல நீ எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டாலே உன் மனசும் சீராகும், வாழ்க்கையும் தெளிவாகும் என் செல்வமே. நான் ஏற்கனவே சொன்னது போல எல்லா கஷ்டங்களின் மூலமாகவும் நான் உன் வாழ்க்கைக்கான சில பாடத்தை அனுபவத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் நிர்ணயித்து நான் தீர்மானித்து நான் திட்டம் போட்ட வழியில தான் உன் வாழ்க்கை பயணம் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. எப்போவுமே உன் வாழ்க்கையில் ஒன்று நீ முடிவெடுக்கணும், இல்லைனா உன் சார்பாக நான் முடிவெடுக்கணுமே தவிர மற்றவங்க நிர்ணயிக்கும் வழியில் அவங்க போடுற திட்டப்படி அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் சொல்லும் விஷயத்தை கேட்டு நீ அதன்படி நடக்கணுன்ற அவசியம் இல்லை. மற்றவங்களை பின்பற்றுகிற முயற்சியில் அடுத்தவங்களை பார்த்து அதே போல வாழணும்னு ஆசைப்பட்டு நீ உன் மனசாட்சிக்கு எதிராக எந்த தப்பும் செஞ்சிட வேணாம். எப்பவுமே இதே போலவே நீ உண்மையா நேர்மையா நியாயமா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் இதே போல நீ கஷ்டப்பட நான் விடமாட்டேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான விஷயங்களை இஷ்டப்படி நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கேன். உன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே என்னால் தீர்க்க முடியும். ஆனால் அது வரைக்கும் நீ கொஞ்சம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கணும். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக தானே நான் உன் கூடவே இருக்கேன்.
வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். காலநிலைகள் எப்படி வெப்பமும் குளிருமா மாறி மாறி வருதோ அதே போல வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்து வரும். காற்று அடிக்கும்போது குப்பை பறந்து போய் கோபுரத்தில் உக்காடுறதையும் நீ பார்த்துருப்ப. அல்லது வெயில் அதிகமாக அடிக்கும்போது கோபுரத்தின் நிழல் என்பது தரையில கீழே படர்ந்திருப்பதையும் நீ பார்த்திருப்ப. அதே போலதான் காலநிலைகளுக்கு ஏற்றாற் போல குப்பை கோபுரத்தில் இருப்பதும் கோபுரம் குப்பைக்கு வருவதும் போல உன் வாழ்க்கையும் கஷ்டத்தை தாண்டி உயர்ந்த செழித்த நிலைமைக்கு வருவதற்கான கால நேரம் வந்துருச்சு. என்னுடைய இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்டதின் பலனாக எல்லா சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். இனிமே எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மட்டுமே இருக்கும். நீயும் நிலை மாறாத மனசோட இருந்தீனா வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்ததாக ஒரு கதவு உனக்கு திறக்கப்படும். அது தெரியாம இந்த கதவை மூடிட்டாங்களே இனி என்ன செய்ய போறோன்னு மூடின கதவையே பார்த்துக்கிட்டு இருந்தீனா திறக்கப்பட்ட கதவையும் அதுல உனக்கு இருந்த பொக்கிஷத்தையும் பார்க்க முடியாமலே தவற விட்டுடுவாய் அல்லவா? வாழ்க்கையில நான் எப்பவுமே ஒரு விஷயத்தை உனக்கு தடுத்தேன்னா அதை விட சிறந்ததாக மிகச்சிறப்பான மிகப்பெரிய பொக்கிஷமான இன்னொன்ன வாழ்க்கையாக உன் கைகளில் கொடுப்பேங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. நீ என் மேலே வச்சிருக்க அன்பும் பக்தியும் பாசமும் சேர்ந்து தான் உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. நீ எனக்கு காட்டுற இதே மரியாதையையும் இதே பாசத்தையும் நேசத்தையும் இந்த பூமியில இருக்கக்கூடிய அசையும் உயிரினங்கள் மீதும் அசையாத பொருட்கள் மீதும் கூட நீ காட்டணும். இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லா பொருட்களையும் எல்லா மனிதர்களையும் கூட நீ சரியாக கையாள கத்துக்கிறது தான் எல்லார் மீதும் அன்பையும் பாசத்தையும் வச்சு அலட்சியமா நினைக்காம அது அதற்கு அவரவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பதுதான் நீ என்னை உண்மையாக மதிப்பதும் வணங்குவதுமாக நினைச்சு நான் ஏத்துக்குவேன். நீ எதிர்பார்த்தது எதுவுமே இன்னும் நடக்கலையேன்னு கவலைப்படுறது எனக்கு தெரியும். உன் கவலைகளை போக்கி நடக்க வேண்டியதை நடக்க வேண்டிய நேரத்தில் நடத்தி கொடுப்பதற்காக தான் என்னுடைய இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொல்லி திருச்செந்தூர்லேருந்து அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய முயற்சிக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் இப்போது பலன் கிடைச்சே தீரும். நீ நம்பிக்கையோட இருந்தாதான் உன் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்க்க முடியும்னு புரிஞ்சுக்கோ. நீ அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அந்தந்த காலத்துல அனுபவிச்சுதான் ஆகணும். கஷ்டமோ சந்தோஷமோ எது வந்தாலும் அதை அனுபவிச்சு கடந்து வர தயாராக இரு.
எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் நீ பதட்டப்படவோ பயப்படவோ வேணாம். நான் உன் கூடவே தான் இருக்கேன்ற நம்பிக்கையோட உன் கடமைகளை மட்டும் செஞ்சினா போதும். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. ஒருத்தரை நீ உன் கண்ணு முன்னால வச்சு உயர்வாக நினைச்சு மதிக்கிறதும் அவங்க சொல்படி கேட்டு நடப்பதும் சரிதான். யாரா இருந்தாலும் அவங்க சொல்றத கேளு, அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடு. ஆனா செயல்படுத்தும் போது அதுல உன்னுடைய விருப்பமும் உனக்கு பிடிச்சதும் தான் இருக்கும்படி பார்த்துக்கணும். ஏன்னா மற்றவங்க ஆயிரம் சொல்லிட்டு போயிடுவாங்க, உன் வாழ்க்கையை அதுக்கப்புறம் நீ தானே வாழ போற. எல்லா நல்லதும் கெட்டதும் உன் வாழ்க்கையில நடக்கும்போது அது முழுவதுமாக உனக்கு தானே சுகத்தையும் துக்கத்தையும் தருவதாக இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையை அமைச்சிக்காம நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சி செய். காரண காரியம் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே நடக்கிறது கிடையாது. நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சினா எல்லாவற்றையும் நன்கு தெரிந்த உன் அப்பன் murugan அனைத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். எல்லாவற்றையும் செய்வதும் நான் தான், நல்லது எல்லாத்தையும் நடத்துறதும் நான் தான். நீ வாய் விட்டு என்கிட்ட பல விஷயங்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்க. நான் அதை எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்து வைக்கல. சில விஷயங்கள் உன்கிட்ட வந்து சேர்வதற்கான தகுதியற்றதாக இருக்குது. அதற்கு உரிய தகுதியை அதிகப்படுத்தி உன்னுடைய தகுதிக்கும் உயர்வுக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல அனைத்தையும் சரி செஞ்சு உன்கிட்ட ஒப்படைப்பதற்காக தான் நான் கொஞ்சம் காலதாமதம் ஆக்குறேன். ஆனால் நிச்சயமா நீ விரும்பி கேட்டதும் ஆசைப்பட்டதும் எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும் என் செல்வமே. ஊரும் பேரும் பெரிய அளவில் எனக்கு இருந்தாலும், மலைகளின் உச்சத்தில் போய் நான் உக்காந்திருந்தாலும், எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் என்னுடைய கடைக்கன் பார்வைங்கிறது இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை நோக்கியும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆண்டியாகவும் அரசனாகவும் ராஜ உருவத்தோடும் அல்லது ஆண்டி கோலத்திலும் இருக்கும் உன் அப்பன் murugan ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய தகுதி உள்ளவனாகத்தான் இருக்கிறேன். திறமை படைச்சவனாக சக்தி உள்ளவனாகத்தான் இருக்கேன். நீயும் எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டீன்னா உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன். நான் என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் கிருபை செய்து ஆசீர்வதித்து அனைவரையும் அழகாய் வாழ வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்ததையும் உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குங்கிறத நான் மறக்கலை. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே நிச்சயம் நடத்தி கொடுக்கிறேன்.